பலமறை முனிவர் கோரு மகாரன், பலமறை முனிவர் கோரு மகாரன், குறைகள் அகற்றும் நீதம் நீரைகள் உனக்கும் தல்ல போகழும் சிங்காரன் ஜமதக்கினி முனிவரின் அருளும் குமாரன். அவரியில் புகழ் புகழின் பாட அவரியில் புகழ் புகழினை பாட துட்டங்கள் துளவினில் ஓட துண்டி தேவர்களையும் கட்டி சமர் புரியும் தலம் போகழும் சிங்காரன் ஜமதக்கினி முனிவரின் அருளும் குமாரன். யாருக்கே
மன்னவர்
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வராமல் தாமதம் என்னடா?
அரசே, தங்களை நாடி ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம்.
இப்ப இருந்த சபையிலே வந்தவர்களுக்கு இன்னா இனியார் என்று தெரிகிறதா?
சபையிலே விளக்கமாக சொன்னால் எனக்கும் தெரியும், சபையாருக்கு புரியுங்க.
தெரிவிக்கின்றேன்.
அப்படியாகட்டும்.
என்னுடைய ராமதேவம் ராமன் என்பார்கள்.
ராமலயம் ராமன் என்பார்கள்.
அது மட்டுமல்ல, என்னுடைய தாய் தந்தை தெரியுமா?
ஏய், தாய் தந்தையர்
இந்த கன்னியாகுமரி என்று சொல்லக்கூடிய பட்டினத்திலே பேரு புகழோடு வாழ்ந்திருக்கின்றவள் என் தாய் கற்பிலும் பொறுப்பிலும் சிறந்த ரேணுகாதேவியார்.
பட்டினத்திலே வாழ்ந்திருக்கக்கூடியவர் சிறந்த ரேணுகாதேவியார் தாயார்.
அது மட்டுமல்ல, என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
ஏய், தந்தையார் ஒப்பாகத்தான்.
சிவபெருமானுக்கு ஒப்பாகத்தானே சப்த ரிஷிகளிலே 7 ரிஷிகள், அந்த 7 ரிஷிகளை தலை சிறந்தவராக விளங்கக்கூடிய கோபத்திலும் சாபத்திலும் அப்பேர் கொற்றவர் ஈசனுக்கு ஒப்பானவர் ஜமதக்கினி.
ஏய், ஆமாம், விளையாடக்கூடிய ஏய் ஏய் அப்பேற்பட்ட நவநாயகனே பெரியார் தாயார் ரேணுகாதேவிக்கும் எத்தனை பிள்ளைகள்?
ஜமதக்கினிக்கும் ரேணுகா தேவிக்கும் நாங்கள் எத்தனை பிள்ளைகள் பிறந்தோம்? 4 பிள்ளைகள் பிறந்தோம்.
4 பிள்ளைகள்.
அதி, பலன், சுதன், ராமன்.
அதி, பலன், சுதன், ராமன்.
கடைசி பிள்ளையாக உதித்தவன் என்னுடைய பெயர் தான் ராமன் என்பார்கள்.
உதித்தவர் தங்கள் பெயரோ ராமர்.
அது மட்டுமல்ல, கல்வி சாலைகளை சென்று கல்விகளை வகித்து, அது மட்டுமல்ல, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் போர், வால் போர், கதை போர், இப்படி சகலகலா வல்லவராக திகழ்ந்து கல்வி சாலையில கல்வியை பயின்று நான் வீடு திரும்புகின்ற வேளையிலே அது வேகமாக வர காரணம் என் தந்தையார்.
ஏய், சென்று பயின்று, ஏய், யானாற்றம், குதிரையாற்றம், வில்போர், வால்போர், கதைப்போர், ஏய் ஏய் பயின்று வீடு திரும்புகிற வேலையிலே தந்தையார் வரும்படி உத்தரவுங்க. ஆமாம்.
தந்தையார் அழைத்தார் என்றார் நிற்க முடியுமா?
ஏய், நிற்க கூடாதுங்க.
உடனே சென்று தந்தையாரை காப்ப புறப்படு.
ஏய், புறப்பாடு.
தந்தையார் வந்து விட்டார்களா?
ஆகுதுல அமர்ந்திருக்காருங்க.
என்றோ தந்தையே உன் இணையடிக்கே சரணம், இணையடிக்கே சரணம், அழைத்ததே தருணம். என்றோ ஐயா என்றோ தந்தையே உன் இணையடிக்கே சரணம், இணையடிக்கே சரணம், அழைத்ததே தருணம். எந்த வேலையாகினாலும் சின்னம் இல்லாமல் முடிப்பேன். எந்த வேலையாகினாலும் சின்னம் இல்லாமல் முடிப்பேன். உந்த பாதம் அதை அசை என்னரோ தந்தையே தந்தையே வணக்கம். தந்தையே, உங்களுடைய மகன், கடைசி மகன் ராமன் அநேக கோடி வந்தனம் செய்கின்றேன். வாழ்த்துங்கள் தந்தையே. தந்தையே, என்ன இது? அனந்த சத்தாவரம் போல் இருக்கக்கூடிய உங்களுடைய முகம் இன்றைய தினம் பார்த்தால் வாடி வதங்கி கருகரித்திருப்பது இல்லாமல் இப்படி மௌனம் சாதிப்பது தலைகுனிய என்னப்பா காரணம்? என்ன நேர்ந்தது? சொல்லுங்கள் தந்தையே, சொல்லுங்கள்.
மகனே ராமா,
என்ன நீங்களா இப்பேற்பட்ட சோகத்தில் இருக்கின்றீர்? என்ன தந்தையே, என்ன நடந்தது? யார் எதிரி?
அப்பா கண்மணி எந்தன் ராமா, இந்த அக்கிரமத்தை என்ன சொல்வேன் பூமா. அப்பா கண்மணி எந்தன் ராமா, இந்த அக்கிரமத்தை என்ன சொல்வேன் பூமா. அண்டர் முதல் மண்டலமும் கண்டு புகழ் கொண்ட தவம் போச்சே இழிவாச்சே. அண்டர் முதல் மண்டலமும் கண்டு புகழ் கொண்ட தவம் போச்சே இழிவாச்சே. ராமா ராமா, நாம் கொண்ட புகழ், நான் செய்த தவம் அனைத்தும் பாட்டதெல்லாம் பாழாகிவிட்டதே ராமா.
என்ன தந்தை, ஏன், என்ன காரணம்? ஆமா, அதற்கு ஏன் இப்படி இழிவா இழிவாய் நம்மை மூரைத்தோர் யாரு?
நமக்கு இழிவு இழிவு.
அதை இந்த தந்தையே அதை கூறு. இதுதானே தந்தாவாரை, இதுதானே இப்பொழுது இச்சகமே இன்று நானே சென்றாவாரை சற்று பகை மூடி விட்டேன் வாரேன் புகழ் தாரேன். தந்தையே, உலகத்திலே ஜமதக்கினி என்றால் உங்களை பார்த்தவுடனே கை கட்டி வாய்ப்பத்துவார்கள். உன்னிடத்தில் எதிர்நின்று யாரும் பேச மாட்டார்கள். அப்பேற்பட்ட வளத்திலே ஏன் தவத்திலே மிகுந்தவர். அப்பேற்பட்ட உன்னை கண்டு இழிவாய் பேசுறவர் யாரு சொல்லுங்கள் தந்தையே.
அயல் நாட்டவரால் ஆபத்தில்லை, நம் நாட்டவரால் ஆபத்தில்லை.
வேறு வேறு யாரால்?
யாரால் ஆபத்து?
யாரால்?
நம்மிடத்தில் பகை நமக்கு எது உலகில் ராமா, நம்மை பகைப்பவர் யார் உலகில் உமா. பகை நமக்கு ஏது உலகில் ராமா, நம்மை பகைப்பவர் யார் உலகில் உமா. பதறுதே எந்த உள்ளம், சிதறுதே எந்த நாடி ராமா கண்ணே உமா.
தந்தையே, நமக்கு பகை ஒருவர் இல்லை என்றால் கலக்காத நெஞ்சம்.
ராமா, யாருமே இல்லை,
இடி என்று சொல்லக்கூடிய இடி முழக்கமே வந்தாலும் சரி, இந்த உலகத்திலே யாரை கண்டு அஞ்ச மாட்டீர்.
கேவலம் ஒரு பெண்ணால்,
ஆனால் இப்பொழுது பெண்ணா? இதுதான் கேவலம். அந்த பெண் யார்?
பெண்ணால்
நம் நாட்டில் அப்பேற்பட்ட ஒரு பெண்ணால் உனக்கு இடர் வர காரணம்
பதகியால் வந்த தொல்லை பாரினில் எங்குமே இல்லை. பதகியால் வந்த தொல்லை பாரினில் எங்குமே இல்லை. சொருதே எந்த நாவி மிருதே பொல்லா கோபம் ராமா எந்த உமா. ராமா, எனக்கு கோபம் வருகிறது, தாபம் வருகிறது.
தந்தையே.
ஆனால் கேவலம் ஒரு பெண்ணால்.
ஆனால் பெண், அப்பேற்பட்ட பெண், அந்த பெண் நமக்கும் என்ன காரணம்? எதற்காக நீங்கள் கலங்குகின்றீர்?
அந்த பெண் யார்?
யாரு?
நாட்டின் மகாராணி.
ஓ, நாட்டினுடைய ஒரு கொற்றவனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய அன்னவள். அந்த மனைவியை இப்படி செய்கிறார் என்றால் அவள் யார், எப்பேற்பட்டவள், எந்த நாட்டை சேர்ந்தவள், எப்படி இருக்கின்றால், அவளுடைய விஷயத்தை அறிந்த நீங்கள் இப்படி கலங்கலாமா?
சொரத்தன போனாலடா பகு சொல்ல ஒரு தீயடா.
சொரத்தன போனாலடா சொகுசுள்ள ஒரு தீயடா. சொருத எந்த நாவி நிருத பொல்லா கோபம் ராமா எந்த உமா. சொருத எந்த நாவி நிருத பொல்லா கோபம் ராமா எந்த உமா.
தந்தையே, இப்படி சோழ காரணம் அந்த பெண் யார், அவர் எதனால உனக்கு ஏன் இழிவு வந்த காரணம் என்ன?
சரி, உன்னை கேட்கிறேன்.
என்ன?
பாடசாலைக்கு சென்றது தனி கொடு.
அப்படி பாடசாலைகளை சென்றேன், கல்வியை பயின்றேன், அனைத்து வித்தைகளை அறிந்து நான் வீடு திரும்புகின்ற வேளையிலே உன் அருகிலே இருக்கக்கூடிய காவலாளி விடுத்து என்னை அழைத்த காரணம் அது சீக்கிரமாக அழைத்திருக்கின்றேன்.
உண்மை. பாடசாலைக்கு சென்றது உண்மைதானே?
ஆமாம்
சிவனை கோரி பூஜை செய்தது உண்மைதானே?
ஆமாம்.
ஆனால் உன்னை ஒன்று கேட்கிறேன்.
என்ன?
ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண் 4 பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
பெண். ஆமாம்.
அப்படி பெற்றெடுத்த பெண் மாலையிட்ட கணவன், அப்பேற்பட்ட கணவனை மறந்து மாலையிட்டவனை மறந்து மாற்றானை உள்ளத்தில் நினைத்தால் அந்த பெண்ணுக்கு என்னப்பா தண்டனை கொடுக்கலாம்?
ம் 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 ம். என்னப்பா இது? உலகத்திலே ஒருவருக்கு ஒருத்தி என்று தத்துவத்தை அறிந்தவர் நீங்கள். அப்படி ஒரு பெண் கணவனை துரோகம் செய்தால் என்றால் அன்னவளை கொல்லக்கூட தயங்கக்கூடாது. அதுதானே உண்மை.
அப்படித்தானே?
ஆமாம்.
அவள் நாட்டின் ராஜாவா இருந்தால்
யார் நாட்டின் ராஜா என்ன? இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கொத்தவள் அந்த அலைமகள் கலைமகள் மலைமகளாக இருந்தாலும் சரி, அப்பேர் கொத்தவளுக்கு அந்த விதிதான்.
அப்படியானால் ஒரு வேளை உன்னை பெற்ற தாயா இருந்தால்
ம் ம். தந்தையே, என்ன வார்த்தை சொல்லுகிறேன்? யாராயிருந்தாலும் தவறு செய்தவர் தவறேதான். ஆனால் அப்பேற்பட்ட செயல் யார் செய்தார்கள் என்று தெரியவில்லையே.
சரி, செய்தது இருக்கட்டும்.
ம்
முதலில் அப்பா, நீங்கள் எதை சொன்னாலும் எப்படி சொன்னாலும் எந்த விதத்தில் சொன்னாலும் செய்து முடிக்கிறேன் அப்படி என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ம். ஆமா. என்னப்பா இது விந்தையாக இருக்கிறது நீ கேட்கின்ற கேள்வி. யாரோ ஒருத்திக்காக என்னிடத்தில் வரம் கேட்கின்றேன், இது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லையப்பா, எத்தனை நாட்களாக எமது பிள்ளை சத்தியத்தை கடைபிடித்தான்.
என்ன? ஆமாம். ஆமாம்.
இன்றைய தினத்தில் சத்தியத்திலிருந்து தடம் புரண்டு விட்டால்
ம். ஓ, அதற்காக
ஜமதக்கனி முனிவர் சத்தியத்தை பாழடை செய்து விட்டானே படுபாவி, இவன் ஒரு பிள்ளையா? இவன் படித்த படிப்பு இதுதானா? இவன் கற்ற கல்வி இதுதானா? இவன் செய்வது நியாயமா? அப்படி என்று ஏசுவார்கள், பேசுவார்கள்.
அதனால்
அப்பேற்பட்ட இழிவான சொல் என் செவியிலே கேட்க தயாராக இல்லை.
அதனால் என்ன செய்ய வேண்டும்?
அப்பா, எதை சொன்னாலும் செய்து முடிக்கிறேன், இது சத்தியம் அப்படின்னு முதல்ல சத்தியம் செய்து கொடுத்தால் சொல்லுகிறேன்.
அப்படியா? உன் விருப்பத்திற்காக இதோ நீ என்ன சொன்னாலும் சரி, அரை சனத்திலே செய்து முடிக்கிறேன். இதுவே சத்தியம்.
இது சத்தியத்திலிருந்து எமது மகன் மாறமாட்டான் என்ற நம்பிக்கை.
ஆமாம்.
அப்படி நம் நாட்டிற்கு நமது மக்களுக்கும் களங்கம் தேடியவள் யார் தெரியுமா?
ம் ம் ஆமாம். யாரு?
உன்னை பெற்றாலே வேசி, தாசி, விபச்சாரி, சண்டாளி, சதிகாரி.
அப்பா! என்ன என்ன கற்பழித்த எனது அன்னை கதறிடுவதேனோ, கதிரிலே வாசில கருத்தை நில்வதேனோ? கற்பழித்த எனது அன்னை கதறிடுவதேனோ, கதிரிலே வாசில கருத்தை நில்வதேனோ? ஒப்பிடாத வார்த்தையை உகந்து வேலி பேசினாய், நீ ஒப்பிடாத வார்த்தையை உகந்துமே பேசினாய். தந்தையே, நீ பேசிய வார்த்தை வேறு யாராகிலும் இங்கே சொல்லி இருந்தால் இன்னர் அவருடைய தலையை இந்த மண்ணிலே உருட்டியிருப்பேன். கேவலம். ஏன் ஒரு கற்பிழந்து விட்டார் என்றான். என்னை பெற்ற தாய் கற்பிலே பொற்பிலே அப்படி எப்பேர் கற்றவள் அதிகாலையில் செல்வார், பிரபுவினால் அதிகாலையில் செல்வார். கற்பினுடைய மகிமையால் இரு கரத்தால் மணலை ஒன்றாக சேர்ப்பார். சேர்த்தவுடனே குடமாகிவிடும். அந்த குடத்திலே அருமையாக ஜலத்தை எடுத்துக்கொண்டு மாவிலை தர்ப்பை புஷ்பம் அனைத்தை கொண்டு வந்து உனக்கு கணவனுக்கு பின்தூங்கி முன்னெழுந்து பாத பூஜை செய்து உனக்கு அறுசுவையோடு பாதத்தை பிடித்து அப்பேற்பட்ட பரிமாறி என்னுடைய தாய் இப்பொழுது கற்பிழந்து விட்டார் என்று சொன்னாயே, உனக்கு எப்படி தெரியும்?
கண்டேன் ராமா, ஞானத்தால் அறிந்தேன், ஐம்புலங்கள் அடைக்கிறேன்.
எப்படி? ஓ,
ஆனந்த தாட்டம் ஆடிய தில்லையிலே கூத்தாடிய தில்லை கூத்தரை மனதில் நினைத்தேன்.
நினைத்து
திருக்கடையூர்வாய் திருவம்பரனை மனதில் நினைத்தேன்.
நினைத்து
விடையேறு ஈசன் வெள்ளியங்கிரி வாசனை புகழ்ந்தேன்.
புகழ்ந்து ஆமாம்.
மனதிலே நினைக்கிறேன், ஞானத்தால் கண்டேன்.
அதனால் என் தாய் கற்பிழந்து விட்டார்.
கண்டதை தான் உன்னிடத்தில் உரைக்கிறேனே தவிர நான் கட்டு கதையை கொட்டி அளக்கவில்லை மகனே, கொட்டி அளக்கவில்லை.
சரி சரி போகட்டும். இருந்தாலும் என்னை அழைத்த காரணம்?
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
ம்
எப்பேற்பட்ட கடமனை மறந்து மாற்றான நினைத்தாரோ அப்பேற்பட்டவள் இனிமேல் இந்த பூ உலகில் வாழவே கூடாது.
ம் அதற்காக
உம்மை பிள்ளைகளை வந்து பார்க்கவே கூடாது. அவள் கரத்தால் நீங்கள் அமுது புசிக்கவே கூடாது.
பிறகு
தாய் உறவு வேறு, மகன் உறவு வேறு, தந்தை உறவு வேறு என்பதை கடைபிடிக்க வேண்டும்.
ம் நான் என்ன செய்ய வேண்டும்?
இப்பொழுதே நீ சென்று அவள் சிரசை
அப்பா, என்ன இது விதி விளையாடுகிறதே ஆண்டவா. பாப்பினி என் தாயை கொல்ல போகுமோ எந்த தாயே. தந்தையே, பாப்பினி என் தாயை கொல்ல போகுமோ எந்த தாயே.
கொஞ்சம் சமாளிக்க முடியல.
புவினிலே பதகமே, புவினிலே பதகமே தஞ்சுதே. தந்தையே, ஒரு பெற்ற பிள்ளை ஒரு தாயை கொல்வானா? அப்படி அவன் கொன்றால் அவன் மகன் அல்ல. அப்பேற்பட்ட ஒரு செயலை என்னை சொல்லுகின்றாயே. என் தாய் எப்பேற்பட்ட ஒரு கற்பிலே உற்பிலே சிறந்த அன்னவளுக்கு இப்பேற்பட்ட கதியா? என்னால் என்னுடைய தாயை வெட்ட முடியாது, முடியாது.
உமது முன்னோர்கள் மூத்தவர்கள் மூவரை அழைத்தேன்.
ஆமா, எனது தமிழ் மூவர் இருக்கின்றார்.
அப்பா, கொன்றால் உன்னை கொல்வோமே தவிர குடியிருந்த கோட்டையை தகர்க்க மாட்டோம் என்று ஆதங்கம் பேசினார்கள்.
தவிர எனது தமிழன்மார்கள் அதிபல சுதன் என்று சொல்லக்கூடிய மூவருமாக
பார்த்தேன், பிள்ளை என்ற பாசத்தை அறவே வெறுத்தேன்.
ம் ம்
ஆபத்துக்கு உதவாத பிள்ளைகள் இருந்தால் என்ன, அவர்கள் இறந்தால் என்ன என்று கொடிய சாபத்தை கொடுத்தேன்.
ம் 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 கொடுத்து
மரம் செடி கொடி என்னும் அப்பாவி என்னும் பேய் பூதங்களாக திரிய கொடுத்தேன். ஆனால் உனக்கு தேவை ரேணுகாவின் பாசமா அல்லது தந்தையின் சாபமா?
தந்தையே,
பாசமா சாபமா, பாசமா சாபமா, பாசமா சாபமா?
தேர்ந்தெடுத்துக்கொள்.
அப்படி என்னுடைய தமிழ் மார்க்கு மூவருக்கும் சாபத்தை கொடுத்து விட்டாயா?
அதே நிலைதான் உனக்கும்.
ஓ, அப்படி மறுத்தால் அந்த நிலைமைதான் எனக்கு.
கண்டிப்பாக.
சாபமா பாவமா?
தாயின் பாசமா அல்லது தந்தையின் சாபமா?
என்ன இது?
நீயே தேர்வு செய்து கொள்.
ஆஹா, அருமையாக. இதற்குத்தான் என்னிடத்திலே சத்தியம் வாங்கினாயா? தந்தையே, சொன்ன சொல் மாற மாட்டேன். தவறு செய்தவர் தாயாக இருந்தால் சரி, அதை விட உன்னுடைய சாபத்திலே விடுவதை விட என்னுடைய தாயுடைய பாவத்திலே விடுகிறேன்.
சபாஷ்
இப்பொழுதே புறப்படுகிறேன். என் தாய் என்று பார்க்க மாட்டேன். ஈவு இறக்கும் தயவு தாட்சணியம் பார்க்க மாட்டேன். தாயை எங்கே காண்கிறேனோ அதே இடத்திலே அவனுடைய சிரத்தை வெட்டி வருகிறேன் தந்தையே.
மகனே ராமா, செல். முதலில் அவளை ஓட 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 துரத்து. நீ துரத்தக்கூடிய இடம் மாட வீதிகளாக இருக்கக்கூடாது.
எப்படி?
கொடிய மலை பகுதிகளாக இருக்க வேண்டும். கொடிய வனமாக இருக்க வேண்டும். மிருகங்கள் பட்சிகள் உலாவக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். அந்த இடத்திலே சென்று ஓட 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 துரத்த வேண்டும். துரத்துகிற பொழுது அவளுக்கு மரண பயம் தானாக ஏற்பட வேண்டும். அவருடைய பாதத்தில் விஷமுள்கள் தைக்க வேண்டும். குருதி என்று சொல்லக்கூடிய உதிரம் சொட்டு சொட்டு என்று சொட்ட வேண்டும். பார்க்கக்கூடிய பெண்கள், ஓஹோ, கற்பென்றால் இதுதானா? கற்புக்கு இவ்வளவு வலிமை இருக்கிறதா? ஒரு பெண் மாலையிட்ட கணவனோடு தான் வாழ வேண்டுமா? இதுதான் விதியா? இதுதான் வாழ்க்கையா? இப்படித்தான் வாழ வேண்டுமா என்ற மரண பயம் பார்க்கக்கூடிய பெண்கள் மனதில் திக் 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 என்ற பதட்டமடைய வேண்டும். எப்போது நமது பிள்ளை நம்மை கொன்று விடுவானோ அப்படி என்று அவள் கண்ணீரை தாரை தாரை தாரையாக வடிக்க வேண்டும். அவருடைய ஆடைகள் சின்ன பின்னமாக கிழித்து சிதற வேண்டும். ஓட ஓட துரத்து, பாசத்தை காட்டாதே, பகையை காட்டு. ஒரே வெட்டு, துண்டு இரண்டு. அவள் உதிரத்தோடு வந்து என்னை பார், நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
புறப்படுங்கள்.
இதோ இந்த சிவபெருமானால் உனக்கு கிடைத்த அதர்மத்தை அழிக்கும், தர்மத்தை வெல்லும் அப்பேற்பட்ட பரசு என்ற ஆயுதத்தை உனக்கு தருகிறேன். ராமனாக இருந்த நீ இன்று முதல் பரசு என்ற கோடாரி உமது கரத்துக்கு கிடைப்பதால் இனி முதல் பரசு ராமன் என்ற பெயரோடு திகழ்வாய். சென்று வா, வெற்றி உமக்கே கிடைக்கட்டும்.
அப்படியாகட்டும். வருகின்றேன் தந்தையே, வருகின்றேன். தந்தை இடத்தே அவர் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இப்போது என்னுடைய தாய் பிரம்மபுத்திரன் அழைக்கிறேன், எங்கே அழுது கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. ஆகையினால் தந்தையின் வாக்கியம் தளர் வாக்கியம், தந்தையின் வாக்கியம் தளர் வாக்கியம்.
இங்கே ஓடி ஒளிந்திருப்பாள். புறப்பட்டு வருகின்ற செய்தியை அறிந்தாலோ இல்லை ஓடி ஒளிந்தாலோ தெரியவில்லை. விடுவனா மைந்தன் நான் போடி.